அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் Lekha shree. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனது பள்ளியின் பெயர் CHS Ernavur high school. இதன் பெயர் Chandrayaan 3. ஆகஸ்ட் 23ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு நிலவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதில் விக்ரம் லேண்டர், பிரக்யான் ரோவர் இதிலிருந்து வெளியேறி தென்துருவ பகுதியில் கால் பதிக்கப்பட்டுள்ளது. நிலவில் உள்ள நீர் வளங்களையும் மற்றும் தனிமங்களையும் ஆராய்ச்சி செய்துள்ளது. எனது தாய் நாடான இந்தியாவிற்கு பெருமை பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம்.